நான் புதுச்சேரி வணிகர் கூட்டமைப்பின் தலைவராகவும் எம்எல்ஏவும் இங்கே பேசுகிறேன். இங்கே தொடர்ந்து இந்த முத்தியால்பட்டியில் கடந்த ஒரு மாதமாக மூணாவது இன்சிடென்ட் நடந்துக்கிட்டு இருக்குது. உடனடியாக போலீஸ் பிடிக்கிறாங்க. இருந்தாலும் தண்டனை வந்து 1 மந்த்லேயே அவன் வெளில வந்துடுறான். இங்கே பக்கத்தில் கோட்டக்குப்பத்துலேருந்து ரவுடிங்க நிறைய பேர் வந்துக்கிட்டே இருக்காங்க. கோட்டக்குப்பத்துலேருந்து வந்து அதுவும் மத்தியானம் 1:30 to 3 மணிக்கு அவங்கெல்லாம் அவங்க பெரியவங்க வந்து வீட்டுக்கு சாப்பிட போயிடுறாங்க. அப்போ அந்த டைமில் தாய்மார் வந்து இருக்காங்க. அந்த டைமை கரெக்டாக யூஸ் பண்ணிக்கிட்டு கத்தியை காட்டி மிரட்டி எல்லா வேலையும் பண்ணுறான். பொருள் வாங்கப்படி வரான். பொருளுக்கு பணம் ரவுடி என்கிட்ட பணம் கேட்குறியான்னு கேட்குறான். அது இல்லாதப்ப உடனே கத்தியை காட்டி அவங்கள வெட்ட போகிறான். அப்புறம் எல்லா ரேக்குக்கு அங்கே இருக்க எல்லா சாமானியும் உடைக்கிறான். இதுதான் கண்டிப்பாக மூணாவது வாட்டியும் நடக்குது. 3 வாட்டியும் வந்து போலீஸ் பிடிச்சிருக்காங்க. அதான் அவன் உடனே வெளில வரான். பட் பனிஷ்மெண்ட் இங்கே சரியாக இல்லை. எல்லாம் கஞ்சா குடிச்சிட்டு வராங்க. தயவுசெய்து வந்து கோட்டக்குப்பத்தில் இருக்கிற போலீஸ் ஸ்டேஷனும் இங்கே இருக்கிற போலீஸ் அதிகாரிகளும் உடனே கூட்டு நடவடிக்கையாக எடுத்து கோட்டக்குப்பத்தில் இருக்கிறவங்க இங்கே இருக்கிறவங்க ரவுடிங்க எல்லாம் தகுந்த பிடிச்சி நல்லா ஆக்ஷன் கொடுக்கணும். இன்றைக்கி பிடிச்சவனுக்கணும் கை காலை முறிக்கணும். அவங்க அந்த அளவுக்கு செய்யலை. அதே தமிழ்நாட்டிலலாம் உடனே கை காலை முறிக்கிறாங்க, எல்லாம் பண்ணுறாங்க, இல்லை சுட்டு பிடிக்கிறாங்க. இதே போல் இங்கே ஒரு சுட்டு பிடிச்சேன்னா இந்த இன்சிடெண்ட்டே நடக்காது. ஒருத்தவங்களுக்கும் சுட்டு ஒரு முட்டி கீழே சுடுவாங்க, அது தப்பே கிடையாது. ஏன்னா அடுத்தது பயமே இல்லாத போகுது. அவன் அடே போலீஸ் கஷ்டப்பட்டு பிடிக்கிறான், உண்மையாலுமே அவங்கள பாராட்டுறேன். பட்டு அவன் என்ன 10 நாளில் வெளில வந்துடுறான். வெளில வந்தானா இங்கே இருக்கிற கடைக்காரங்க எல்லாம் பயப்படுறாங்க. நாளைக்கு சாட்சி சொல்கிறதுக்கணும் என்ன சொல்கிறதுக்கணும் பயப்படுறான். ஏன்னா 10 நாளில் அவன் வெளில வந்துடுறான். இது வந்து கண்டிக்கத்தக்கது. வியாபாரிகளுக்கு பாதுகாப்பு வேணும். தயவுசெய்து அரசாங்கம் செஞ்சு கொடுக்கணும் இந்த நேரத்தில் கேட்டுக்கிறேன். இங்கே பார்வையிட வந்த ஐயா சார்லஸ் மார்ட்டின் அவர்களுக்கு நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.